இப்போது உதாரணத்துக்கு ஒரு அமௌண்ட்டு டியூ கட்டுறதுக்கு பணம் தேவைப்பட்டது. அப்போ அந்த நேரத்தில் அந்த விஷயத்த எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, நீ வந்து எனக்கு அந்த விஷயத்தை முடிச்சு கொடுத்துரு அப்படின்னு நான் கேட்டுட்டு இன்னொரு இஷ்யூ வந்துருச்சு. அதாவது வேலை சம்பந்தமாக ப்ராப்ளம் வந்ததுனால நான் அந்த பக்கம் கவனம் செலுத்திட்டேன். ஆனால் அப்போவும் நான் முழுமையாக ஒரு டிப்ரெஷனில் தான் இருந்தேன். ஏன்னா நம்ம சொன்ன ஆட்கள் வரல, நிறைய விஷயங்கள் நாம் நினச்ச மாதிரி நடக்கலை, இதெல்லாம் நினச்சி நான் ரொம்ப மோசமான ஒரு மனநிலைமையில் இருந்தப்போ கூட எனக்கு அந்த பணம் கேட்ட விஷயத்தை பிரபஞ்சம் நடத்தி கொடுத்துச்சு. ஏன் அப்படின்னா நான் அந்த விஷயத்தில் போய் குறுக்க நிற்கலை. என்னோட எண்ணங்களை போட்டு அது கொடுக்குமா கொடுக்காதா, நான் இதை பண்ணவா அதை பண்ணவாங்கிறதெல்லாம் இல்லாமல் நான் சிம்பிளாக அதை விட்டுட்டு மற்ற விஷயங்களை கவனிக்கிறேன். ஆனாலும் எதிர்மறையாக தான் இருக்கேன். ஆனால் அப்போ கூட அது நடந்தது. அப்போது இங்கே என்ன அதுக்கு தேவைன்னா, நீ எப்படி வேணாலும் இரு, ஆனால் நீ என்கிட்ட என்ன கேட்டியோ அதில் மட்டும் தலையிடாத அப்படின்னு அது நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. உங்களுக்கும் இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கலாம்.